உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்ற முதன்மை எதில் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தான் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தவரும் கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய மகா யோகம் பெற்ற அதிர்ஷ்டசாலிகளான சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நட்சத்திரங்களும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நட்சத்திரங்கள், உத்திரம் ஒன்று நட்சத்திரமாகிய ஒன்பது பாதங்களில் பிறந்த இந்த சிம்மராசிக்காரர்கள் மகா ஒளிமயமானவர்கள், வாழ்க்கையின் வெளிச்சத்துக்கே வரக்கூடியவர்கள். வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை இதுவரையும் உங்கள் வாழ்க்கை இருண்ட வாழ்க்கையாக இருந்தால் இனிமேல் உங்கள் வாழ்க்கை திரண்ட சொத்துக்கு அதிபதியான மிகப்பெரிய ஸ்திர சொத்துக்கு அதிபதியான மிகப்பெரிய ராஜயோகமாய் வார போறீங்க இந்த நவம்பர் மாதத்தில். நாளை நடக்கும் நவம்பர் மாதம் சனிக்கிழமை ஏகாதசி திதி என்று காலபுருஷனுக்கு பதினொன்றாம் ராசியான கும்பராசி உள்ள பூரட்டாதி நட்சத்திர நாளில் சதய நட்சத்திரம் வரும் நாளில் ஏகாதசி திதியில் நீங்கள் உங்களுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி சர்வ ஏகாதசியில் பிறப்பதால் பெருமாளின் அனுக்கிரகத்தினாலும் மிகப்பெரிய ராஜ யோகத்தினால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பணமழையில் பொழிய போறீங்க. மிகப்பெரிய உன்னதமான ராஜயோக வசியங்களும் மிகப்பெரிய தனயோகங்களும் பணயோகங்களும் நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை அமைய போகுது. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரைக்கும் நினைத்திடு எந்தோளா, நினைத்து செயல்படு எந்தோளா என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் ஏன் பிறந்தேன் என்பதற்கு தகுதியான மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. ஏனெனில் பொதுவாகவே உங்கள் ராசிக்கு இன்னும் நானூறு நாட்களுக்குள் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் திரண்ட சொத்துக்களை தரக்கூடிய பெரும் கேந்திரஸ்தலமான ஏழாம் இடமான குதூகல கும்பமனைகி காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு. அந்த இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை உங்கள் ராசியை பார்ப்பதா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சூரிய பகவான் இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய திரண்ட சொத்துக்களை சம்பாதிக்க போறீங்க. திக்பலம் பெறும் ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் திடீரென பணக்கார யோகத்தையும் பெரும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் கொடுக்க போகிறார். வாறு சேரடுமால் முன்னும் வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாங்கி பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரச்சுபாய் ரச்சுபாஹே. ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையை மிகவும் ஸ்திரமாய் வேலை செய்ய அருகில் உள்ள நவக்கிரக ஆலயம் சென்று பாருங்க இந்த நவம்பர் மாதத்திற்குள். அல்லது முடிஞ்சால் திருநாகேஸ்வரம் சேத்திரம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் நாகவள்ளி ஸ்ரீ நாகக்கன்னியருடன் சாட்சி தரும் இந்த கண்கொள்ளா பாலாபிஷேக நிகழ்ச்சியை நீங்கள் ராகு கால வேளையில் நீங்கள் வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல கிடைக்கக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த காலகட்டங்கள் கரும்பாம்பு ராகு பகவான் கொடுப்பது சின்மை. பொதுவாகவே ராகு பகவான் ஒன்று நாலு ஏழு பத்தில் வரும்போதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பண உதவி பணப்பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். கேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேள. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பலநாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல கேசு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்களுக்கு அரும்பாம்பு இருந்து இந்த ராகு திசை நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலா செல்வாக்கு யோகம் கிடைப்பது உண்மை. உங்கள் ராசியிலேயே ராசிநாதனுக்கு இந்த கே செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இருப்பதனால் உங்களுக்கு மனது ரம்மியமான நல்ல எண்ணங்களும் நல்ல துள்ளலுமாக மனசும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை காவியம் படைக்கக்கூடிய நாயகராக வருவீங்க. இந்த காலகட்டத்தை முடிஞ்சா நீ கீழ பெரும்பலம் சென்று ஸ்ரீ கேது பகவானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகுள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே பரவரத மமதன தானிய சம்ருத்துமே தேகி தாபய சுபாகா என்று விநாயகப் பெருமானை வழிபட்டு போது உங்கள் வாழ்க்கையை தடைகள் பிளவிலகி மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் தனயோக நீங்கள் ஒவ்வொரு நாள் நிகழ்ந்து நீங்கள் வாழ்வின் அதிஉச்ச நிலைக்கு செல்வது உண்மை. அடுத்து வா பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு யோகக்காரன் பணபரஸ்காரன் என்று அழைக்கப்படும் யோகாதிபதியான குரு பகவான் பெரும் தனக்காரன் கடந்த பத்து நாட்களாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு நான்காம் வீடு, உங்கள் தன வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் இருந்து கொண்டு அவருடைய விசேஷத்தன பார்வையை ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானை பார்க்கின்றார். நாளில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று ருச்சக யோகத்தில் அமைந்துள்ளார். இந்த காலகட்ட இன்னும் நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள் இந்த செவ்வாய் பகவான் சிம்மராசிக்கு இந்த நவம்பர் மாதக்குள் வாகன யோகமும் ஸ்திரச்சொத்து யோகமும் அடுக்குமாடி யோகமும் திடீரென வீடு வாங்கக்கூடிய யோகங்களை கொடுத்து உங்களை மண்மனை ஸ்திரச்சோகத்துக்கு அதிபதியா ஆக்குவது இந்த செவ்வாய் பகவான் நிதர்சனமான உண்மை. அவற்றை உச்சக்குரு யோகக்காரன் பார்ப்பதனால் உங்கள் வாழ்க்கை எச்சத்தில் இருந்த வாழ்க்கை இனிமேல் உங்களுக்கு உச்சத்தில் அமைந்து உச்சாணி கொம்பத்தில் அமைந்து மாபெரும் சபைதனில் வரக்கூடிய நேரங்களை இந்த சேனாதிபதியான செவ்வாய் பகவான் கொடுப்பதுதான் உண்மை. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என் போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாட்டின்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உன்னை இருந்து உலகத்தை இறந்து உலகத்தை போற்றக்கூடிய மனிதராக மனிதராக உலகத்தை வெல்லக்கூடியவராக உலகத்தை அள்ளக்கூடியவராக காலங்கள் எல்லாம் இந்த நவம்பருக்குள் கனிந்து வந்து விட்டது. பிரியமான சகோதர சகோதரி, உச்சக்குருவின் பார்வை ஐந்தாவது விசேஷ பார்வை உங்கள் நான்காவிடமான விருச்சிக ராசி சிரராசியை பார்க்கும் பொழுது மண்மனை சிரச்சத்து யோகத்தை இந்த காலகட்டி அமைக்கக்கூடிய நேரங்கள் எல்லாம் கனிந்து வந்து விடுது. காலம் உங்களை நெருங்கி வந்து விடுது. யோகங்கள் உங்களை அருகில் வந்து விட்டது. காலம் யோகம் யோகம் வாழ்க்கை விருதுகள் பெற்று நவம்பர் மாதம் முழுவதற்குள் நாளெல்லாம் பணமழை பொழிந்து ஒவ்வொரு நாள் மேனியும் மிக பெரு கோடீஸ்வர தனயோகமாய் பெருகக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த உச்சக்குரு பார்க்கிறார். அதே உச்சக்குரு உங்க காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு, உங்க ராசிக்கு ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய இந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி உங்களுக்கு கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு உங்களுக்கு சாதகமாய் வரக்கூடிய நேரமும் அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரமும் பெரும் சிரச்சத்தையும் கடன்கள் ஏற்பட்டு வாங்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் திடீரென அமையும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு அஸ்தமச்சனியான எட்டி உள்ள சனி பகவானை ஆறி உள்ள சனி எட்டாம் வீட்டை மறந்து விருதராஜகத்தில் அமைக்கப்பட்ட சனி சுப்பிரபாவனை உச்சக்குரு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் திடீரென யாரும் எதிர்பார்க்காத பெரும் சொத்து யோகத்தையும் பெரும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் பெரும் பணக்கார யோகத்தையும் உயிர் யோகத்தையும் லாட்டரி வருமானத்தையும் புதையல் வருமானம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானத்தையும் இந்த பானுமைந்தன் சனீஸ்வரப்பன் கொடுப்பதாக உண்மை. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதிப்படி ஆறு கூடிய ரணருணரோக ஸ்தானாதிபதிய பானுமைந்தன் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனமலையில் இருந்து கொண்டு இந்த உச்ச குருவை பார்வையினால் அது ஒளிமயம் பெறுகின்றது. அது எட்டாம் இடத்துக்கு கொண்டு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் ரிஷபமனை சிம்மராசிக்கு பத்தாவது மனை என்பதால் தொழில் நிசப்தமான பதவியங்கள் பணக்காரங்கள் தொழில் ஸ்ட்ராங்காக அமையக்கூடிய நேரம் ஏற்படும். சினிமா வட்டாரங்கள் இருப்பவர்கள் சினிமா துறையில் கலைத்துறையில் மிகவும் பேரும் புகழும் தரக்கூடிய நேரம் இது. மேலும் தயாரிப்பாளருக்கு படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய நேரங்கள்லாம் காலங்கள்லாம் சிம்மராசிக்கு கனிந்து விட்டது. நேரம் உங்களை நெருங்கி வந்துவிட்டது. ராஜயோக பதவியிலும் ராஜாங்க பதவியிலும் ராஜ சக்கரவர்த்தியாக ஆகக்கூடிய நேரங்களை இந்த பானுமைந்தன் கொடுப்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்று கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த மாதம் முழுவதும் நவம்பர் மாதம் முழுவதற்கும் நவம்பர் மாதம் பிறந்ததம்மா நற்கருணை கொள்க வளர்ந்ததம்மா, நவம்பர் மாதம் பிறந்ததம்மா நற்கருணை கொடுக்க வந்ததம்மா, பணமழை பெருமழை பொழிய போகுது, சிம்மத்திற்கு திண்டாட்டம் விலக போகுது, பணமழை பெருமழை பொழிய போகுது, சிம்மத்திற்கு திண்டாட்டம் விலக போகுது, நவம்பர் மாதம் பிறந்ததம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த பணமழை ஐப்பசி கார்த்திகை என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்திற்குள் உங்கள் வாழ்க்கையில் பணமழை பணமழை பொழியக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த இரண்டு கூடிய தனாதிபதியாகின புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் இருந்து கொண்டு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைத்து பதினாறு விதமான செல்வ பேர் கிடைத்து தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர லட்சுமி கடாட்சம் பெற்று அரசாங்கத்தின் ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு, தானிய ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், ஆளடிமை ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யங்களையும் இந்த மாதத்திற்குள் நவம்பருக்குள் விட்டு தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜ யோகங்களாம் சிம்ம ராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு இந்த வரும் பதினேழாம் தேதி, அதாவது பதினேழு பதினொன்று என்று சொல்லும் பொழுது கார்த்திகை ஒன்னாம் தேதி மூன்று கூடிய சூரிய பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வீட்டில் வரும்போது இன்னும் உங்களுக்கு மனது ரம்மியமான சூழ்நிலைகளிலும் மிகப்பெரிய யோகங்களும் வரக்கூடிய நேரமெல்லாம் ஏற்படும். ராசிநாதன் நான்கில் இருந்து கொண்டு ஆட்சி பகவான் செவ்வாய் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் மிகப்பெரிய பதவியவும் பணக்காரையும் கிடைக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த நவம்பர் பதினேழுக்குள் அமைய போகுது. சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றுக்கு பத்து கூடிய சுக்கிர பகவான் ஜீவனாதிபதியாகவும் முயற்சி ஸ்தானாதிபதி இருக்கும் இந்த சுக்கிர பகவான் மூன்றாம் தேதி மூணு பதினொன்னு உங்கள் ராசிக்கு நீச்சத்தில் இருந்த புதன் பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து உங்கள் வாழ்க்கையில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய மிக பெரும் ராஜ யோகத்தை இருந்து சூரியனும் புதன் இருந்து புதாத்தி யோகத்தில் அமைய பெற்று இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் உங்களுக்கு பணமழை, தனமழை, பொருள்மழை குடித்து குபேர தனயோகத்தால் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்கள்லாம் கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, மேலும் இந்த காலகட்டங்களில் இங்கே முடிந்தால் ராஜகுருவாய் வீட்டிற்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படும் சிவாலயம் சென்று அங்குள்ள ராஜகுருவாய் வீட்டிற்கும் குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை கொண்ட கடலை மாலை சாட்டி பட்டாடை உடுத்தி அவரை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி இனிப்பு பதார்த்தம் நட்டு தீபம் வைத்து நெஞ்சுக்கு நேராக நின்று ஓம் வருஷ பத்மஜாய் வித்மகே குருணிகஸ்தாய தீமகே தன்னோ குருபுர சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபடும் பொழுது அப்பன் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் குறைவில்லாத செல்வாக்கு யோகத்தை பெற்று குறைவற்ற பொருளேற்றக்கூடிய குறைவான செல்வங்கள் நீக்கி நிறைவான மகிழ்ச்சியான தனயோகங்களுக்கு மிகப்பெரிய குபேர தனயோகம் கிடைப்பது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் இறுதிக்குள் உறுதி. மேலும் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் அஷ்டம சனியான சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் ராஜ யோகத்தை தர காரைக்கால் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று ஒரு சனிக்கிழமை அப்பன் பானுமைந்தனுக்கு இருபத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபமிட்டு இருபத்தி ஆறு மலருக்கு குறைவில்லாத அந்த கருங்குவளை மலர்களை அர்ச்சித்து அந்த நலத்தீர்த்தத்தில் நீராடி நேருக்கு நேராக பானுமைந்தன் நின்று நீங்கள் மனதார வழிபட்டு பாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரில் சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று நீங்கள் வானுமைந்தலை மனதார துள்ளலாய் நீங்கள் பாடி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அல்லல்கள் குறைந்து மிகவும் கஷ்டங்கள் தீர்ந்து கொண்டா திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி துள்ளல்கள் பெருகி வாழ்க்கை இந்த நவம்பர் மாதத்துக்குள் அளப்பரியா சந்தோஷமாக பெற்று பிரமாண்டமான முறையில் மிகவும் வாழ்க்கையில் மிகவும் பிரசித்தி பெற்றவராய் பிரமாண்டமான முறையில் பிரமாதமாய் உங்கள் வாழ்க்கை அமையப் போகுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவு தான் தலைமுறைக்கு உங்களை சொத்து சுகங்கள் தேடி வரும். இந்த காலகட்டங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்தும் நானூறு சதவீதத்திற்கு மேல் வெற்றி மேல் வெற்றி தந்து என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருளா நீங்கள் குபேரனாவது உறுதி. முடிந்தால் நீங்கள் அறுபடை திருத்தடையில் மிகவும் யோக திருத்தடை என்று அழைக்கப்படும் ஆறாவது திருத்தணியான நீங்கள் அவசியம் பழமுதிர்ச்சோலை என்று அழைக்கப்படும் திரு முருகப்பெருமானுடைய ஆலயம் மதுரை பழமுதிர்ச்சோலை சென்று அவசியம் இருபத்தி நாலு நெய் தீபம் விட்டு முருகப்பெருமானை நீங்கள் மனதார நெஞ்சுக்கு நேராக நிறுத்தி முருகனை நீங்கள் நன்றாக துதித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கொடுத்து மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் கொடுத்து ஓம் சரவண பவ என்று நீங்கள் மந்திரத்தை நீங்கள் முடிந்தால் அந்த ஆலயத்தில் ஒரு லட்சத்தி எட்டு முறை உச்சரித்து வாழ்க்கையில் தொடங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடைகள் விலகி, திண்டாட்டங்கள் விலகி, கொண்டாட்டங்கள் பெருகி, அல்லல்கள் விலகி, தொல்லைகள் விலகி, துள்ளல்கள் பெருகக்கூடிய நேரமும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரமாண்டமாய் ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் பெரும் குபேர தனயோகம் பெற்று இந்த நவம்பர் முப்பதுக்கு இழந்த செல்வத்தை பெற்றுக்கொண்டு இந்த நவம்பர்லேருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரும் ராஜயோகமாய் சிம்ம ராசிக்கு அமையப்போவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.